ஹாய், நான் மேகலா. குலதெய்வ படத்தை எங்கு மாட்டுவது? குலதெய்வங்கிறது ஒரு குடும்பத்துக்கு, ஒரு குலத்துக்கு உரிய தெய்வம். குலதெய்வத்தை பரம்பரை பரம்பரையாக வழிபட்டு வருவாங்க. தாத்தா, அப்பா, மகன், பேரன், அந்த மாதிரி ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக வழிபாட்டு செஞ்சு வருவாங்க. குலதெய்வம் வந்து நம்மளோட காவல் தெய்வம். நம்மளுக்கு இருக்கிற நல்ல மாற்றங்களை கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு பாதுகாப்பாக ஒரு அரணாக இருக்கும். குலதெய்வம் வந்து நம்மளோட முன்னோர்கள் தான் குலதெய்வமாக நம்மளுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. குலதெய்வம் தெரிந்தால் நம்மளோட பூர்வீகமும் எந்த இடங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். குலதெய்வ வழிபாடு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கும்போது குலதெய்வத்தோட ஃபோட்டோ நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா அந்த ஃபோட்டோவை எல்லா தெய்வத்துக்கும் நடுவில் வைக்கக்கூடாது. பொதுவாக பூஜை அறையில் நம்ம வச்சு குலதெய்வத்தை வழிபாடு செய்வோம். ஆனால் குலதெய்வத்தை பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. பொதுவாக நம்ம வந்து வீட்டு வாசலில் வாசல் படியில் வந்து குலதெய்வம் இருக்கிறதா ஐதீகம்னு சொல்லிட்டு நம்ம வாசப்படியை டெய்லி ஊதுபத்தி, தீபம், சாம்பிராணி எல்லாம் நம்ம போடுவோம். ஏன்னா குலதெய்வம் நம்ம வீட்டு வாசப்படியில் இருந்து நம்மளுக்கு காவல் காக்கிறதா பெரியவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த காவல் தெய்வத்தை நம்ம வீட்டோட நலவாசலுக்கு மேலே வெளியில் பார்த்து மாட்டணும். அதாவது நம்ம வீட்டு வாசலில் வாசல் படியில் வாஸ்து கிரகலட்சுமி இருக்குன்னு நம்ம சொல்லி வழிபாடு செய்வோம் வாசப்படியை. அது வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி நம்ம அந்த கிரகலட்சுமி ஃபோட்டோவை நம்ம மாட்டுவோம். குலதெய்வ ஃபோட்டோவை வீட்டிற்கு வெளியில் நிலவாசலுக்கு மேலே கிழக்க பார்த்து இல்லைன்னா வடக்க பார்த்து மாட்டி வைக்கணும். கிழக்கு வாசலாக இருந்தால் அந்த கிழக்கு வாசலுக்கு மேலேயே நம்ம குலதெய்வத்தோட ஃபோட்டோவை மாட்டி வைக்கலாம். தெற்கு பார்த்த வாசலாக இருந்தால் அதில் வாச கிட்ட இருக்கிற கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையில் குலதெய்வத்தோட ஃபோட்டோவை வைக்கணும். நம்ம குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தாலுமே குலதெய்வ மண்ணை எடுத்து நம்ம நிலவாசலில் ஒரு துணியில் முடிஞ்சு வைப்போம். அதே மாதிரி தான் குலதெய்வத்தோட ஃபோட்டோவையும் நிலவாசலுக்கு மேலே வைக்கணும். குலதெய்வத்தோட மண் எடுத்து ஒரு அதையும் ஒரு தாம் ஒரு சின்ன தாம்பளத்தில் மண், கல் உப்பு வச்சு அதற்கு மேலே ஒரு மட்டை தேங்காய் இல்லைன்னா நம்ம சாதாரண தேங்காய் கூட வச்சு நிலவாசலுக்கு மேலே வீட்டு வாசக்கிட்ட வந்து ஒரு பூஜை ரூம் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அந்த பூஜை இதுக்கு மேலே கூட நம்ம அந்த தேங்காவை வைக்கலாம். இல்லைன்னா ஒரு சிவப்பு துணியில் வச்சு அந்த மண், கல் உப்பு, மட்டை தேங்காவை வச்சு நிலவாசல்லாம் கட்டியும் விடலாம். குலதெய்வ ஃபோட்டோவை நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்தோம்னா நம்மளுக்கு சில கஷ்டங்களும் வரும், பிரச்சனைகளும் வரும். அதனால் வீட்டோட நிலவாசல் பக்கத்தில் மேலே மா மாட்டி வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. குலதெய்வத்திற்கு டெய்லியுமே காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமே நிலவாசத்துக்கு பக்கத்தில் ஒரு மாடம் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பொதுவாக நம்ம குலதெய்வத்துக்கு போயிருக்கும்போது குலதெய்வ ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தால் அது குலதெய்வத்துக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த ஃபோட்டோவை நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும். ஒரு சிலர் குலதெய்வ ஃபோட்டோவை வாங்கி வந்து நம்ம பூஜை அறையில் நம்ம மா மாட்டி வைப்போம். மாட்டி வைக்கும்போது கூட நம்ம குலதெய்வத்துக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் பூஜை அறையில் மாட்டி வைக்கணும். அதே மாதிரி பூஜை அறையில் இருந்து குலதெய்வ ஃபோட்டோவை வீட்டோட நிலவாசலுக்கு மேலே வெளியில் மாற்றுறதா இருந்தால் குலதெய்வத்துக்கிட்ட உன்னை பூஜை அறையில் இருந்து நான் வீட்டோட நிலவாசலுக்கு மேலே மாட்டி வைக்கட்டுமா அப்படின்னு பெர்மிஷன் கேட்டு அந்த குலதெய்வம் நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் நம்ம நிலவாசலுக்கு மேலே குலதெய்வ ஃபோட்டோவை மாட்டி வைக்கணும். குலதெய்வத்தோட அனுமதி இல்லாமல் எந்த ஒரு செயலையுமே நம்ம செய்யக்கூடாது. குலதெய்வத்தை ஃபோட்டோவை வந்து நம்ம நிலவாசலுக்கு மேலே வைக்கும்போதே முதல்ல அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதற்கு அப்புறம்தான் நிலவாசலுக்கு மேலே குலதெய்வ ஃபோட்டோவை வைக்கணும். பூஜை அறையில் இருந்து நிலவாசலுக்கு மாற்றும் பொழுது இவ்வளோ நாள் குல பூஜை அறையில் இருந்து எங்களை காவல் காத்ததுக்கு நன்றி, உங்களுடைய அனுமதியோட வீட்டோட நிலவாசலில் வைக்கிறேன்னு சொல்லி அது நிலவாசல்கிட்ட வைக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் நம்ம நிலவாசலுக்கு மேலே குலதெய்வத்தோட ஃபோட்டோவை வைக்கணும். புதிய இடத்துல வைக்கும் பொழுது அந்த இடத்த நம்ம குலதெய்வத்துக்காண்டி வைக்கிறதுக்கான எல்லாம் வசதியாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் வைக்கணும். நம்ம ஒரு வீட்டுக்கு குடி போனோம்னா நம்மளுக்கு ஒரு வீடு பிடிக்கும், இன்னொரு வீடு பிடிக்காது. இப்போ பிடிச்ச வீட்டில் தான் வைப்போம் இருப்போம். அதே மாதிரி தான் அந்த குலதெய்வம் வாசப்படியில் நம்ம வைக்கும் பொழுதும் அந்த இடத்துல குலதெய்வம் இருக்கிறதுக்கு எல்லா இதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம அந்த இடத்துல ஃபோட்டோவை மாட்டுறதுக்கு முன்னாடியுமே அதுக்கு ஊதுபத்தி, தீபம், சாம்பிராணி எல்லாமே அந்த இடத்துக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் நிலவாசலுக்கு மேலே குலதெய்வ ஃபோட்டோவை வச்சு நிலவாசலுக்கு ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றிட்டு, மாட தீபம் தான் ஏற்றணும், தரையில் ஏற்றக்கூடாது, நிலப்படியிலையும் ஏற்றக்கூடாது. ஊதுபத்தி சாம்பிராணி காட்டணும். நிலவாசலில் வச்சிட்டோம் காவல் காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. நித்தமுமே குலதெய்வ ஃபோட்டோவுக்கு காலையிலையும் சாயந்தரமும் ஊதுபத்தியாவது காட்டணும். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.